முன்னாள் மாணவ செல்வங்களே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னாள் ஆசிரியர்கள், நம்முடைய த தலைமை ஆசிரியர் எல்லாமே இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு எல்லாரும் இன்வைட் பண்ண நம்முடைய சார்பாக நம்முடைய தேவி வந்திருக்கிறாங்க. ஸோ தேவி எல்லாரும் இன்வைட் பண்ணுவாங்க. கட்டாயம் அலுமினி மீட்டுக்கு எல்லாரும் வரணும், இது ஒரு பெரிய ஒரு பிளஸ்ஸிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு தேவி எல்லாரும் இன்வைட் பண்ணதுக்காக இங்கே வந்திருக்காங்க. ஓல்டு ஸ்டூடெண்ட் சார்பாக ஃபியூ வேர்ட்ஸ்.
மேம், ஃபோர்டீன்த் கண்டிப்பாக எல்லாரும் வந்துருங்க மேம். உங்கள் எல்லாரையும் இன்னைக்கு இன்வைட் பண்ணுறேன் மேம். உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் மேம். அன்னைக்கு எல்லாரும் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதை இன்னைக்கு இந்த டே வந்து நான் ரொம்ப என்னோட வரமா நினைக்கிறேன். இது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய நாள் இன்னைக்கு என்னோட லைஃப்ல. நீங்க எல்லாரும் ஃபோர்டீன்த் வந்தீங்கன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் இங்க எல்லாருக்கும் கிடையவே கிடையாது லைஃப்ல. கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க மேம், யாரும் வராம இருந்துடாதீங்க. உங்களோட பிளஸிங்ஸ் இது எல்லாருக்கும் வேணும். எல்லாரும் சிரிக்காதீங்க, சீரியஸாக ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறேன் மேம்.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசமா அந்த பிள்ளை தூங்கல, அதான் உண்மை. என்னையும் தூங்க விடல, அதான் உண்மை. விடிய விடிய நாலு மணி வரைக்கும் பேசியிருக்கோம், பள்ளிக்கூட கதையை மட்டும் பேசியிருக்கோம். இந்த சிஸ்டர் இப்படி சொன்னாங்க, இந்த டீச்சர் இப்படி சொன்னாங்க, பல அனுபவங்களை பகிர்ந்து பகிர்ந்து டயர்டே இல்லாமல் என்னையும் நாலு மணி வரைக்கும் தூங்க விடாமல் மூணு மணி ஜபமும் சொல்லி முடிச்சுட்டு இன்னும் பேசுகிறமாமான்னு சொல்லி. ஸோ உண்மையிலேயே ரொம்ப ஒரு பெரிய அனுபவமாக இருந்துச்சு தேவியோட பேசுனது. ஸோ அவங்க ரொம்ப ஆசைப்படுது சிஸ்டர் அமலா போய் மீட் பண்ணாங்க, இன்னும் எந்துவாயிட்டாங்க. இதில் ஒரு பெரிய குட் நியூஸ் என்னன்னா, தேவிக்கு கைத்தட்டியே சொல்லலாம், ஒரு twenty five lakhs loan sanction ஆகி ஒரு பெரிய பியூட்டி பார்லரை லான்ச் பண்ணுறா. அது திறக்க போகிறதே நீங்கள் தான், சிஸ்டர்ஸும் டீச்சர்ஸ் தான் வரணுமா. அவ சொல்லிட்ட ஒரே வார்த்தை, என் கூட வந்து அவங்களோட அப்பா அம்மா வந்து இப்போ இல்லை, அவ கூட என்னுடைய பேரண்ட்ஸை நினைக்கிறது டீச்சர்ஸ் சிஸ்டர்ஸ் தான். ஸோ நீங்கள் எல்லாம் வந்து தான் அதை லான்ச் பண்ணி திறந்து வைக்கணுன்ற அழைப்பையும் சேர்த்து நேரத்தில் கொடுக்க வந்திருக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு சேர்த்து நாங்கள் பியூட்டி பார்லர் வர போகிறோம், எல்லாரும் ஃபேஷியல் பண்ண நீங்கள் ஈஸியாக ரோடு வந்துடலாம், சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரீ, சரிங்களா? ஃபஸ்ட்டு இதனால ஃப்ரீ உங்களுக்கு. ஸோ உண்மையாக ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் எல்லாரையும் வாழ்த்தி இந்த நாளில் நாங்கள் வரவேற்கிறோம். ஸோ இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு வார்த்தைகள் சிஸ்டர் thank பண்ணி, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, நன்றி சொல்லி ரெண்டு வார்த்தைகள் சிஸ்டர் உட்காந்தே பேசுங்க சிஸ்டர், பரவாயில்லைங்க சிஸ்டர்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக இன்றைக்கி வந்ததில் எல்லா ஆசிரியர்களையும் பார்த்தது, மேலும் அதுக்கு முன்னாடி என் கூட உழைச்சி திரும்ப அவங்கெல்லாம் பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. அதோட ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நம்மளோட வந்து நான் அவளுடைய கமிட்மெண்ட்டை திரும்ப நான் இந்த ஸ்கூலுக்கு வந்து நிறைய செய்யணும், ஓல்டு ஸ்டூடெண்ட்டை கேதரிங் வைக்கணும், நீங்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் எல்லாத்துக்கும் நானும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றோ இந்த ஸ்கூல்லேருந்து நான் ரிட்டையர் ஆகி எவ்வளோ வருஷம் சொல்லுங்கள்?
சொல்கிறவங்களுக்கு ஒரு பரிசு உண்டுப்பா, ஆஃபர் ஆஃபர்.
இருபத்தி இருபத்தி ஆமாம், இருபத்தி நாலு நாட் ஃபோரில் ரிட்டையர் ஆனேன். இப்போ இருபத்தி நாலு. ஸோ அதுலேருந்து இங்கே இருக்கிறப்பெல்லாம் இங்கே வந்து உங்கள் மகிழ்ச்சியில் நான் பங்கு கொண்டு கொண் எடுத்துக்கொண்டேன். மிக்க மிக்க நன்றி. தலைமை ஆசிரியருக்கு அதை விட நன்றி.
ஸோ இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்லணும். ஷைனி சிஸ்டர் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸையும் கூப்பிடு கூப்பிடு, வர வச்சிரு வர வச்சிருன்னு ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க சிஸ்டர். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ரெஸ்பாண்ட் பண்ணி பேசினாங்க. இவங்க தான் நம்ம school headmistress Shiny sister. So sister, எல்லாரையும் ஒரு வார்த்தை இன்வைட் பண்ணுங்க, எல்லாரும் வாங்கன்னு சொல்லி.
I invite all of you to come for the gathering which we have decided on September fourteenth. Hearty welcome to all of you.
Thank you, thank you, thank you, thank you sister. So teachers எல்லாரும் சேர்ந்து உங்களை வாங்கன்னு கூப்பிடுவாங்க. மிஸ், ரெண்டு வார்த்தை எல்லாரும் சேர்ந்து உங்கள் பிள்ளைங்களை ஆசையாக கூப்பிட்டுருங்க எல்லாரும் சேர்ந்து. Ready, one two three start.
எல்லாரும் வருவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக எல்லாரும் வந்துடணும்.
சத்தமாக சொல்லுங்க மிஸ், கேட்கலைங்க மிஸ்.
டியர் சில்ட்ரன், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த ஃபீஸ்ட்டுக்கு, ஃபீஸ்ட் டேவா கெட் டுகெதர் Alumni மீட்டுக்கு வருவீங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
Alumni meet.
கண்டிப்பாக வந்துடணும். எவ்வளோ வேலை இருந்தாலும் நாங்களும் வருவோம்.
ஸோ ஏ ஒரு பெரிய சந்தோஷம். கை தட்டுங்க எல்லாருமே, பார்க்குறவங்க எல்லாருமே கை தட்டுங்க. அலுமினி மீட்டிங் நம்ம ஓல்டு டீச்சர்ஸ் எல்லாருமே வராங்க. ஸோ இது பெரிய சந்தோஷம். ஆஹ் ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்கான நாளாக அது இருக்குன்றதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். Thank you so much.